نحمده ونصلي على رسوله الكريم أما بعد قال الله سبحانه وتعالى في كلامه القديم أعوذ بالله من الشيطان الرجيم قال لا تثريب عليكم اليوم يغفر الله لكم وهو أرحم الراحمين وقال نبي الله سيد البشر خاتم الانبیاء والمرسلین محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم ما زاد اللہ عبدا بعفوی او کما قال علیہ الصلاة والسلام چنگ ایکم مہند مریاد ایک مولتانا میلانا پریور غلے پاسد تنکوریہ سہول கண்மணி நாயகம் செல்லும் அவர்களின் செல்லம்களின் கண்ணியங்களை உமத்துமார்கள நம்முடைய செயலேடுகள் வலது படத்திலும் இடது மரத்திலும் இருக்கக்கூடிய மலப்புகள் பதிவு செய்து கொண்டிருக்கிறார்கள் அந்த செயலேடுகளிலே அதில வலது படத்தில் உண்டான செயலேடு நன்மைகளால் நிரம்ப வேண்டும் அதற்கான காரண காரியங்கள் நாம் எதை மேற்கொள்ளலாம் நம்முடைய சுய ஒழுக்கங்கள் வணக்க வழிபாடுகள் இவைகளை கடந்து சமூக மக்களோடு நாம் வெளிப்படுத்துகிற குணாதிசயங்களும் நம்முடைய அந்த செயல் அந்த பதிவை கனமுள்ளதாக ஆக்கும் பொதுவாகவே அல்லாஹுக்கு மிக பிடித்தமான ஒரு விஷயம் என்னவென்றால் அவனது குணங்களை கொண்டு நாம் வாழ்வது இந்த துன்யாவிலே அல்லாஹுவின் குணங்கள் என்னென்னவோ அவைகளை கொண்டு நாம் வாழ்வது பாருங்கள் அல்லாஹு தாரா துன்யாவிலே பாரபட்சம் என்று கொடுக்கலாம் நல்லவருக்கும் கொடுக்கிறான் கொடுக்கிறான் அவன் ஒருவன் தான் என்று சொல்லுகிற ஆட்களுக்கும் கொடுக்கிறான் இணை வைக்கக்கூடிய நபர்களுக்கும் அல்லாஹ் தருகிறான் அதுபோல நாம் பிறருக்கு ஈந்து கொடுத்து வாழ வேண்டும் என்கிற சிந்தனையை நேற்றைய தினம் நாம் தெரிந்து கொண்டோம் இன்று நாம் அல்லாஹுடைய குணங்களாக குணங்களில் ஒன்றாகிய மன்னிப்பு பிறரை நாம் மன்னிப்பது என்பது நம்முடைய அந்த செயலேடுகளை மிகப்பெரிய கனமுள்ளதாக ஆக்கும் அது மாத்திரமல்ல அது துன்யாவிலும் நமக்கு மிகப்பெரிய கண்ணியத்தை பெற்று தரும் துன்யாவில் யாரெல்லாம் கண்ணியமான வாழ்க்கையை அடைந்திருக்கிறார்களோ அவர்களெல்லாம் தங்களுக்கு இழைக்கப்பட்ட அநீதங்களை தங்களுக்கு இழைக்கப்பட்ட தீமைகளை மன்னித்து பழகி உள்ளார்கள் ஒன்றுக்குதே சமூக சீர்கேடு சமூக சீர்கேடாக ஒன்று முளைத்து நின்றால் அதை நாம் வெட்டி எரிய வேண்டும் அதை நாம் மன்னித்து விடுவது என்பது முறையல்ல ஆனால் தனி நபருக்கு இன்னொரு நபரால் ஏதேனும் தீங்குகள் இணைக்கப்பட்டால் அதை நாம் மன்னிப்பது என்பது அழகிய நற்பண்பு நம்முடைய அந்த செயலேடுகளை கனமுள்ளதாக ஆக்கக்கூடிய ஒரு அழகான நற்பண்பு கண்மணி முகமது ரசூலுல்லாஹி தல்லாஹு அலிஹ் வசல்லம் அவர்கள் எல்லா காலகட்டத்திலும் கிட்டத்தட்ட இருபத்தி மூன்று ஆண்டு காலங்கள் அதில கடைசி பத்து ஆண்டுகள் ஒரு உயர்ந்த நிலையில் வாழ்ந்தார்களோ ஒரு மன்னர் என்கிற அடிப்படையில் வாழ்ந்தார்களோ மிகவும் அதிகாரமும் சக்தியும் உள்ள நிலையில் வாழ்ந்தார்களோ கண்ணசை எதிரிகளை கொண்டு விடுவார்கள் நயம் கண் அசைத்தால் போதும் இன்ன நாட்களை அப்படின்னு சொன்னா போதும் அடுத்த நிமிடம் அந்த நாட்கள் எல்லாம் தலையில் வீழ்ந்து கிடப்பார்கள் ஆனால் சாகா நதிகள் செல்லல்லாகும் செல்லவர்கள் யாரையும் அப்படி பழி வாங்கும் சிந்தனையில் வாழவில்லை அனைவரையும் மன்னித்துதான் தன்னை அவர்கள் தன்னுடைய மாண்பை வெளிப்படுத்தினார்கள் நமக்கு தெரிந்த நிகழ்வு ஒரு வித்தத்திலிருந்து திரும்ப வரும்போது ஒரு காட்டு வழியில் முட்கள் நிறைந்த ஒரு பகுதியில் ரிட்டன் வருகிறார்கள் அவ ஓய்வெடுக்கக்கூடிய நேரம் இருக்கிறது அந்த நேரம் ஒரு ஒரு மதிய நேரம் ஒரு பன்னிரெண்டு மணி சுமார் அந்த நேரத்தில் சாபாக்கள் எல்லாம் ஓய்வெடுத்தார்கள் அங்கே மரங்கள் மரங்கள் முரங்கள் கொ இருந்தால் நபிதாளி அவர்கள் கொஞ்சம் தூரமான ஒரு முள் மரத்தடியில் அவர்கள் ஓய்வெடுத்தார்கள் வாழை அந்த முள்ளுடைய அந்த கிளையில் தொங்க விட்டுவிட்டு அவர்கள் ஓய்வெடுக்கிற போது எதிர்பார்த்து காத்திருந்த ஒரு எதிரி ஒருவர் அந்த வாழை உருவி வாழை நபியினுடைய வாழை அங்கே மாற்றப்பட்டிருக்கிற அந்த வாழை உருவி நாயகத்திற்கு முன்னால் நபிதொழிலாக

பயந்து நடுங்கி என்ன செய்வோம் என்று முடிவு செய்ய முடியல என்னிலிருந்து என்னை விட்டு உங்களை காப்பாற்றுபவர் யார் என்ற கேள்விக்கு ரொம்பவும் சாவகாசமாக நிம்மதியாக அல்லாஹ் என பதில் அல்லாஹ் என பதில் அளித்தார்கள் இது நமக்கு ஒரு பாடத்தையும் சொல்லி பாருங்க ஏதாவது கஷ்டம் வரும்போது இன்னமும் தெரியலையே இதிலிருந்து எப்படி வெளியாகலாம் அப்படிதான் யோசிச்சு அல்லாஹ் என்று சொல்லி பார்ப்பார்கள் அல்லாக என்ன என்ன செய்வார்கள் இந்த கஷ்டத்துல நானா வந்து விழல அல்லாஹவா என்னை இந்த சிரமத்தில் மாற்ற வைத்துள்ளார் அப்படியானால் அவனே அதிலிருந்து வெளியாக்கவும் செய்வான் என்கிற சிந்தனை நமக்கு வரலாம் பாருங்க வாளுக்கு முன்னால் நிற்கிறார்கள் படுக்கையில் படுத்து இருக்கிறார்கள் அவன் வாளை உயர்த்தி அப்படி நிற்கிறான் மையம் நமக்கு மின்னி என்று கேட்கிறான் உண்மை காப்பாற்ற கோரி ஆனது அப்ப நபியினுடைய நாவிலிருந்து வந்த பதில் என்ன தெரியுமா அல்லாஹு அந்த வார்த்தையின் கணம் நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம் அல்லாஹ் என்கிற வார்த்தைக்கு ஒரு கணம் உள்ளத்துல அந்த வார்த்தையினுடைய கணத்தினால் அவருடைய கையில் இருந்த வாள் நலவு கீழே விழுந்திருக்கு இப்ப நரிசல்லாவை அவங்க அந்த வாளை எடுத்துட்டாங்க எடுத்து அவற்றை திருப்பி கேக்குறாங்க மையம் நோக்கம் என்ன நீ சொல்லுப்பா இப்ப உன்னை யாரு என்னை விட்டு காப்பாற்றுவான் இப்ப என் கையில வாள் வாழ்றது நீ வந்து சிக்கி இருக்கிற உன்னை காப்பாற்றுவர் யாரு அப்ப அவர் சொன்னாரு நீங்க தான் என்ன காப்பாற்றி ஆகணும் நீங்க தான் ரொம்ப இறக்க குணமுள்ளவர் உள்ளவர் நீங்கள் தான் மன்னிக்கும் மனோபாவம் உள்ளவர் ஏன்னா நீங்க மன்னித்து விட மன்னித்து விட்டார் ஆச்சரியம் நினைத்தா ஒரு நிமிஷம்தான் தான் சாபாக்களை கூப்பிடவும் செய்யலாம் அல்லது இவங்களே அவருடைய வேலையை முடிக்கவும் செய்யலாம் ஆனால் நம்பிதல் அல்லாத எந்த நேரத்திலும் எந்த நிலையிலும் தன்னுடைய கோபத்திற்கு முக்கியத்துவம் கொடுத்து அந்த மன்னிக்காமல் பழி வாங்குவதுங்கிற சிந்தனை நடத்துக்கொள்ளாத வெளியாக்கவே இல்லை இந்த மாதிரிதான் தான் இந்த முஸ்லீம் சமுதாயம் தனக்கு இழைக்கப்படக்கூடிய சிறிய பெரிய தீங்குகள் எல்லாம் மன்னித்து பழகும் நம்சல்லாஹ் சொல்லுவாங்க ஒரு அடியான் மன்னிப்பை கையில் எடுத்தால் அல்லாஹ் அவனுக்கு கண்ணியத்தை பகரமாக கொடுக்கிறான் எப்படி நேற்றைய தினம் நாம் சொன்னோமா இல்லையா பிறருக்கு கொடுத்து பழகினால் நம்முடைய பொருளில் வரக்கத்து உண்டாகும் அதுபோல நாம பிறரை மன்னித்து பழகினால் நம்முடைய அந்தஸ்து உயர்ந்து கொண்டே போகும் ஒரு மனிதர் உலகத்துல தனக்கு இழைக்கப்படக்கூடிய தீங்குகளை மன்னிக்க மன்னிக்க அவருடைய கண்ணியம் மக்களின் மனதில் உயர்ந்து கொண்டே போகும் படைத்த ரப்படி உள்ளத்திலேயும் அவர் இடம் படிக்கிறார் அவ்வளவு ஒரு சிறந்த செயல் ஏன்னா மன்னிப்புங்கிறது அல்லாஹுடைய குணம் அல்லாஹ் மன்னிச்சுட்டு இருக்கா இல்லையா துனியாவில் எவ்வளவோ குற்றங்கள் குறைகள் நடைபெறுகிறது அல்லாஹ் பார்த்து கொண்டும் தகித்து கொண்டும் இருக்கிறார் இதை தாண்டி மறுமையில் மன்னிக்க காத்தூம்களில் யாரெல்லாம் முன்னால் பெரும்பாவைகளாக அவர்கள் எல்லாம் மன்னிப்பதற்கான சாக்குகளை போக்குகளை அல்லாஹ் தேடிக்கொண்டிருப்பார் அவர்களை மன்னிப்பால் என்று நமக்கு ஹதி அப்போ மன்னிப்பு என்பது அல்லாஹுவின் குரம் என்று சொன்னார் அதை நாம் கையில் எடுத்து வாடுகிற போது நம்முடைய அந்த செயலேடு நமக்கு நம்மை பற்றி பதிவு செய்யக்கூடிய அந்த செயலேடுகள் இன்னும் கனமுள்ளதாக மாறும் இன்னும் அதிகமாக அதில் இப்படி என்றார் ஒரு இறை அலை மிகப்பெரிய இறைநேசன் அதற்கு முன்னால் அவர் அரசர் அல்லா அவருடைய நாட்டத்தில் அவர் அவுளியாக்களி ஒருவராக மாறிப் போகிறார் இறை நேசராக ஒரு படகில் சென்று கொண்டிருக்கிறார் அருகில் இளைஞர்களுடைய படகு ஒன்று வருகிறது படகு பிக்னிக் படகு ஒன்று இந்த இப்ராஹிம் அந்த படகுக்கு அருகில் வருகிறது இந்த படகுல போற ஆள் சொல்றாங்க நம்ம இவரையும் போட்டுக்கிட்டா கொஞ்சம் டைம் பாஸ் இருக்கும் நம்ம அவரை கலாச்சிக்கலாம் கேள்வி பண்ணிக்கலாம் யாரோ அவரை அவர் சார்பாக யாரும் இல்லைன்னு சொல்லிட்டு அவர் அப்படி ஒருத்தர் தூக்கியத்து படகுல உட்கார வச்சார் பக்கத்து பக்கத்து படகு உட்கார வச்சு கேள்வி பண்ணிக்கிட்டு கிண்டல் பண்ணிக்கிட்டே போறாங்க அவங்களுக்குள்ள ஒரு நகைச்சுவை சொல்லப்படுது அந்த யாருடைய நகைச்சுவை ரொம்ப அருமையா இருக்கிறோம் யார் ரொம்ப சிரிக்க வைக்கிறாரோ அதற்கு ஒரு அடி அடிக்கிறது அவங்களுக்கு தெரியாது மக்களுடைய வெளி தோற்றத்தை பார்த்து யாரும் என்னன்னு முடிவு பண்ண முடியாது இல்ல அவங்க நினைச்சிட்டு தான் அந்த இளைஞர்கள் இவர் ஏதோ அப்பிராணியான ஒரு கிழவர் ஆதரவற்ற ஒரு கிழவர் நம்ம இவரை கேள்வி பண்ணிட்டே போறான்னு சொல்லிட்டு கேள்வி வர்றாங்க நம்ம தூரத்து அல்லா ஒரு பழக்கரு அவனுடைய நேசர்கள் அவனுடைய அடியார்களுக்கு ஏதாவது இந்த மாதிரி தொல்லைகள் கொடுக்கப்பட்டால் ஒரு கட்டத்தில் அல்லாது கோபப்படுவான் யாருக்கு வழிமார்களுக்காக என்னை போன்ற சாதாரண மனிதருக்காக அல்ல வழிமார்களுக்கு இந்த மாதிரி ஏதாவது ஒரு துன்பங்கள் பேரங்கள் கொடுக்கப்பட்டால் மரியாதை குறைவாக நடத்தப்பட்டால் அல்லாது கோபப்படுகிறார் அல்லாத அந்த இறை நேசருடைய உள்ளத்தில் செய்தியை போடுகிறான் என்ன இப்ராஹிமே நீங்கள் சொல்லுங்கள் நான் இந்த படகு அப்படியே பரட்டி விட்டுறேன் உங்களை மட்டும் காப்பாற்றணும் இந்த படகு பறக்கு வேணாம் உங்களை வந்து அவங்க என்ன செய்யறாங்க அவங்க மரியாதையை செய்யறாங்க உங்களை வந்து அடிக்கிறாங்க உங்களுடைய அந்த மரியாதையை தெரியாம அவங்க நடந்துக்கிறாங்க நம்ம என்ன செய்வோம் உங்கள குட் சான்ஸ் நல்ல சான்ஸ் இல்ல யாரெல்லாம் என்ன மட்டும் காப்பாற்றிக்கிட்டு அவங்க எல்லாத்தையும் அப்படியே வரட்டி போட்டு சொல்லிடுவோம் ஆனால் அந்த இறைநேசர் நேச்சர் இப்ராஹிமுக்கு அதிகமாக நமக்கு தான் அனுப்பிச்சிடுறாங்க யாழ் தான் நோக்கி தில்கி குஸ்தி உலட்டு அவங்க அவருடைய அவருடைய உள்ளத்தின் உள்ளத்தில் என்ன சிந்தனைகள் இருக்குதோ இந்த ஜாலி மைண்ட் இந்த சந்தோஷம் இந்த பெரியவர்களை அவமதித்த இது போல அவர்களுடைய உள்ளத்தில் என்னென்ன சிந்தனைகள் வந்ததோ அதை புரட்டி போடி ஆகலாம் என்று துவாசிதான் செய்தார் கிதாபுகள் எழுதுறாங்க அந்த படகில் வந்த எல்லோருமே பிற்காலத்தில் அல்லாஹுவின் அன்பை பெற்ற அடியார்களாக வாழ்ந்ததாக இருக்கிறார் ஆக ஒரு மனிதன் மன்னிப்பை கையில் எடுத்தால் அல்லாஹ் அவருக்கு மரியாதையை உயர்த்துகிறான் இதுவும் நம்பிதல் அல்லா சில சொல்லிருக்கூடிய ஆதீசு இதை நாம் இந்த உலகத்துல அல்லாஹ்வின் குணமாக எடுத்து நடக்கிற போது அல்லாஹ் நம்முடைய உயர்வை இன்னும் அதிகப்படுத்தி கொண்டே போகிறான் டபுள் ஆலமின் அல்லாஹ் விட்டாரா அவனது நற்குணங்களை எடுத்து நடக்கிற நல்லார்களின் கூட்டத்தில் கேட்டது குருவானாக ஆமீ ஆரம்பி அஸ்லாம் வலைக்கம் அரமத்துல